Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு இது என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் மட்டும் கேள். ஏன், இது என்னுடைய உத்தரவும் கூட. அதே சமயத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு உனக்கான இறுதி வாய்ப்பை நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. கவலைப்படாதே. சில பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி இருந்தேன் அல்லவா உனக்கு? அது தீர ஆரம்பித்திருக்கும். ஆனாலும் நீ பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதே. தேவையற்ற கவலையே வேண்டாம். பயணங்கள் குறையும். உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் பெருக வழி கிடைக்கும். அதுதானே சந்தோஷம். மனம் அவ்வப்போது தடுமாற்றம் அடையும். அதனை மீண்டும் நேர்மறை எண்ணத்தில் கொண்டு வந்து வைக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்தில் நீ எதிர்பார்த்த அடுத்த கட்டம் ஆரம்பமாகப் போகிறது என் செல்லமே. உன் பொருளாதாரம் அடுத்த 6 மாதத்திற்குள் 2 மடங்காக மாற்றம் பெறும். அதற்கு ஏற்றவாறு உன் உழைப்பை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். சில நேரங்களில் ஏன் இவ்வளவு சோகமாக உட்கார்ந்திருக்கிறாய்? உன் மனதின் வலிகள் எனக்கு புரிகிறது. இப்போதைய சூழலில் என்ன முடிவு எடுப்பதென்று தெரியாமல் என் செல்ல பிள்ளை நீ திணறிக் கொண்டிருக்கிறாய். கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. நான் உனக்கு இந்த சூழலில் என்ன செய்வதென்று உள்ளிருந்து உனக்கு உன் சாயப்பா வழிகாட்டுவேன். உன் கனவில் தோன்றுவேன். உன்னால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை உன் சாயப்பாவிடம் சமர்ப்பித்து விட்டு நிம்மதியாக உறங்கு. உன் கனவில் நான் வந்து அதற்கான நல்லதொரு பதிலை தருவேன் என் செல்லமே. உன் பொறுமையை எல்லாம் சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்தாக வேண்டும். உனக்கு பக்கபலமாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. புரிகிறதா? ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நான் உனக்காக என்றும் உனக்காக காத்திருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஏமாற்ற விடமாட்டேன். உறவாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், உயிராக ஒருத்தர் தான் இருக்க முடியும். அவர்களிடம்தான் கோபம், மகிழ்ச்சி, வெறுப்பு அத்தனையும் உரிமையோடு காட்ட முடியும். அந்த உயிரான ஒருத்தர் என் செல்லப்பிள்ளை நீதான். அதே நேரத்தில் சாயப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லையே என்று நீ வருத்தப்படக்கூடாது.
என் செல்லமே, உனக்கு கஷ்டங்கள் வரும்போது மட்டும் என்னை நினைக்காதே. உன் துன்பத்திலும் என்னை நினைக்காதே. துன்பத்தில் மட்டும் என்னை நினைத்து நினைத்து பார்க்கக்கூடாது. சந்தோஷத்திலும் என்னை நினைத்து கொள்ள வேண்டும். சாயப்பா, இன்று நான் நினைத்த காரியத்தை எல்லாம் வெற்றிகரமாக முடித்து கொடுத்ததற்கு நன்றி என்று அந்த சமயத்தில் என்னை மனதார வேண்டும். கஷ்டமான நேரத்தில் உடனே சாயி ஏன் என்னை எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறாய் அல்லவா? அதை நான் உனக்கு நிவர்த்தி செய்து தானே தருகிறேன். அதே நேரத்தில் ஆனந்தமாக, சந்தோஷமாக, குதூகலமாக நீ நினைத்த காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடித்து நீ ஆனந்தத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும் சமயத்தில் என்னை மறந்து விடுகிறாயே. இந்த பிரபஞ்சத்தில் எல்லோரும் இப்படித்தான். கவலை என்றவுடன் சாயி சாயி என்று ஓடோடி வருவார்கள். சந்தோஷத்தில் என்னை மறந்து விடுகிறார்கள். அதற்காக நான் உன்னை குறை கூறவில்லை என் செல்லமே. எப்பொழுதும் மனதை ஒரே மாதிரியாக வைத்திருக்க வேண்டும். நேர்மறை சிந்தனைகளோடு இருக்க வேண்டும். அது கவலைகள் என்றாலும் சரி, மகிழ்ச்சி என்றாலும் சரி. ஏனென்றால் இந்த நொடி நிமிடத்தில் எல்லாம் மாறும். எதுவும் நிரந்தரம் அல்ல. நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன், எதுவுமே நிரந்தரம் அல்ல. இந்த நொடி உனக்கான நொடி, அதை முழுமையாக அனுபவிக்க கற்றுக்கொள். பழையது முடிந்தது, அதையே நினைத்து நினைத்து குழம்பக்கூடாது. சிலர் மனதில் அதையே நினைத்து நினைத்து 10 வருடங்களாகியிருக்கும். அப்பொழுதும் கூட அதையே அதை சொல்லி சொல்லி காண்பிப்பான். 10 வருடம் கழித்து அவனை பார்த்தவுடன், நீ அப்பொழுது என்னை ஏன் இப்படி செய்தாய் என்று அவனிடம் சண்டையிடுவார்கள். வேண்டாம், அந்த தருணம் போய்விட்டது. இப்பொழுது நீ அவரை பார்க்கிறாய், அது உனக்கு கிடைத்த பாக்கியம். அவரை நீ மீண்டும் சந்திப்பாயா, சந்திக்க முடியுமா என்ற எண்ணங்கள் கூட உனக்கு தெரிந்திருக்காது. திடீரென அவர் உன் முன் காட்சி தருவார். எப்படி இருக்கிறீர்கள், நலமா, பிள்ளைகள் எல்லோரும் நலமா என்று ஆர்வத்துடன் அந்த நொடியை மனதார சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். பழையதை கிளறாதே. அடுத்து என்ன செய்யப் போகிறார் என்பதை நான் தான் உனக்கு வழிகாட்ட வேண்டும். அதற்கு நீ தக்க சமயத்தில் உழைக்க வேண்டும். அதற்கேற்றாற்போல் உழைத்து கொண்டே இரு. இன்று நீ கஷ்டப்படலாம், நன்றாக இருக்கலாம். ஆனால் இதே கஷ்டம் யாருக்கும் நீடிக்காது. அது எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு ஏற்றவாறு அவரவர்களுக்கு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டுதான் இருப்பார். உனக்கு ஒரு 10,000 ரூபாய் உனக்கு நீ கடன் நாளி என்றால் கோடீஸ்வரனுக்கு கோடிக்கணக்கில் கடன் இருக்கும். அவனுக்கு அதில் அவனுக்குரிய பிரச்சனை, அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆகவே பிரச்சனைகளை தூர வைத்துப்பார். கண்ணுக்கருகில் கொண்டு வந்தால் பிரச்சனை பூதாகரமாகத்தான் தெரியும். அதே பிரச்சனையை சற்று தூரத்தில் வைத்துப்பார்.
அது சின்னதாகத்தான் தெரியும். அதேபோல் வாழ்க்கையை எடுத்துக்கொள். எல்லோரும் இன்று நீ எந்த ஒரு பொருளானாலும் அதீதமாக ஆசை வைக்காதே. அது கிடைத்து விட்டால் மகிழ்ச்சி, கிடைக்காவிட்டால் மனது குழம்பும், கஷ்டப்படும், வேதனைப்படும், அது கிடைக்கவில்லையே என்று. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்த்து விடுவேன் உன் சாயப்பா. அதற்காகத்தானே நான் இருக்கிறேன். உனக்கு நான் எதுவும் தராததும் தராமலும் இல்லை. உனக்காக தரவிருப்பதையும் நான் கொடுக்காமல் இருந்ததும் இல்லை. சற்று தாமதமாகலாம். சாயப்பா எனக்கு கிடைக்கவில்லை நான் நினைத்தது என்றால் அது உனக்கு வேண்டாத பொருளாகத்தான் இருப்பதால் தான் அதை உனக்கு நான் தராமல் தள்ளி வைத்திருக்கிறேன். உனக்கென்று ஒரு பொருள் வரும். உனக்கு எது தேவை, உனக்கு எவ்வளவு தேவை, எந்த நேரத்தில் எந்த நொடியில் உனக்கு தேவை என்பது எனக்குத்தானே தெரியும். அதை நான் தானே உனக்கு பார்த்து கொடுக்க வேண்டும். ஆகையால் எந்த ஒரு தருணத்திலும் எனக்கு இது கிடைக்கவில்லை சாயப்பா என்று எதையும் சொல்லாத. எல்லோருக்கும் இறுதி வாய்ப்பு. இந்த நான் சொல்வதை இறுதி வாய்ப்பு தான். உன் கஷ்டங்கள் எல்லாவற்றுக்கும் வாய்ப்புகள் இருக்கும், திறமைகள் இருக்கும். திறமையை சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு என்ன திறமை இல்லையா? நல்லதொரு திறமை இருக்கிறது, நல்லதொரு அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வா. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். ஏனென்றால் இதுதான் இறுதியான வாய்ப்பு. இதை தக்க சமயத்தில் வெளிக்காட்டினால் அந்த வாய்ப்பை வைத்து நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். புரிகிறதா? ஆம் செல்லமே, இதுவரை சொன்னது உனக்கான பாபாவின் உத்தரவுதான். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.